வணக்கம், வாங்க, welcome to everybody. இன்றைக்கி நம்ம Appatha Anbudan சேனலில் அருமையான ஒரு ஷாப்பிங் சென்டர் மாலில் அற்புதமான ஒரு கடைகளை நம்ம பார்த்துட்டே போவோம். இதை பார்க்கையில் நமக்கு நிம்மதி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல பசி எடுக்கும், நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருப்பாங்க, வினையே வராது, வந்த வினையை காத்து நிற்கும். ஓகேவா? அப்புறம் தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்கும். கிடைச்ச மாலையை ஒத்துமையாக வச்சுக்குவீங்க. தாய் தகப்பன் பிள்ளைங்களை நல்லா வாழ்த்திட்டே இருக்கணும். அப்போ தான் பிள்ளைங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. ஒரே ஒரு வார்த்தை திருப்பி திருப்பி, அம்மா நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம்மா, நீங்கள் நல்லா இருங்க ஐயா. அதே மாதிரி பிள்ளைகளா நீங்கள் நல்லா இருங்க, நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படி உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படிலாம் சொல்லி நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இன்னொரு தடவை அம்மாவை பார்க்கணும், பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். பாருங்கள், கண்ணுக்கு இனிய அருமையான ரத்தத்தில் கலக்கிற பச்சை காய்கறிகள், புத்தம் புதுசாக ஆர்கானிக், உரம் போடாமல் எங்கேயும் ஸ்டோர் பண்ணாமல் அப்பப்போ கார்டனிங்லேருந்து அப்பப்போ வருது, அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக சேல்ஸ் ஆகுது. சாப்பாடும் சரி, சாப்பாடு ஆறு மணி நேரத்துக்கு நம்ம இந்தியா மாதிரியெல்லாம் இதில் அவலில் வச்சு அப்புறம் சூடு பண்ணுற வேலையே கிடையாது. அப்பப்போ சூடாக ஆவி பறக்க புகை பறக்க கொண்டாந்து தான் சர்வ் பண்ணுறாங்க. அதனால தான் ஃபாரினில் வந்து சாப்பாடுன்னா நம்ம இந்தியாவில் என்ன சாப்பாடு? ரைஸு, பாம்பே சைடு சப்பாத்தி, நம்ம மலையாள சைடில் புட்டு, கர்நாடகா சைடில் நல்ல பிக்கிள், நல்ல பிக்கிள் ஸ்வீட்டு, சாம்பார் ஸ்வீட்டு. அப்புறம் கன்னடா பக்கம்லாம் சில்லியாக நல்ல நல்ல காரமான சாப்பாடு. ஒவ்வொரு சைடும் திருநெல்வேலியில் அருமையான சாப்பாடு இல்லை, கன்னியாகுமரி, ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட், செட்டிநாடெல்லாம் ரொம்ப அருமையான சாப்பாடு. நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். இந்த கடையில் அருமையாக கிஃப்ட்டு கொடுக்குற ஃப்ளவர்ஸு, எங்கே பார்த்தாலும் லைட்டிங் ஷோ, ஒரு அட்ராக்டிவ் தான். ஒரு கூடாரம், சாப்பாடை வாங்கிட்டு வந்து வெளியே ஒரு டென்ட்டு போட்டிருக்காங்க, அதில் வச்சு நல்லா ஒரு மீட்டிங், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிறது, தாய் தகப்பனை கூட்டிகிட்டு வர்றது, பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வர்றது, ஃப்ரெண்ட்ஸோடு வர்றது, காலேஜ் பிள்ளைங்க வராது, எங்கே பார்த்தாலும் இனிமை இனிமை இனிமை. மறுபடியும் சொல்கிறேன், ஃபாரின்ஸ்னால் நிறைய ஒரு டென் பர்சன்ட் வச்சுங்க இந்த டிவோர்ஸு, விருப்பப்பட்டவங்களோட போகிறது, பார்ட்னர் அதெல்லாம். ஆனால் ஃபாரினர்ஸ்னாலே குட் பிஹேவியர், பார்த்தோன்னு ஒரு ஸ்மைல், சிரிப்பு, ஹாய் சொல்கிறது, ஹலோ சொல்கிறது.
ஒருத்தர் ஒருத்தர் குறு குறுன்னு பார்க்காம இருக்கிறது, நல்லா வேலை பார்க்குறது, என்ஜாய் பண்ணுறது. இந்த ஜுவல்ஸுக்கு ஆசைப்படுறதில்ல, அந்த காஸ்ட்லி ட்ரெஸ் எல்லாம் ஆசைப்படுறதில்ல. நல்லா இன்றைக்கி நல்லா சம்பாரிச்சோமா, சாட்டர்டே சண்டேல நல்லா சாப்பிட்டோமா, என்ஜாய் பண்ணோமா, சுற்றி பார்த்தோமா, பார்க் போனோமா, நீர்வீழ்ச்சி போனோமா, ஹில்ஸ் போனோமா, ரெஸ்டாரண்ட் போனோமா, அது மாதிரி தான். எங்கே பார்த்தாலும் ஒன்றுமே இல்லை. நம்ம நம்ம இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு மால் இருந்தால் எதுவுமே வேண்டாம். சாப்பிட்டு காலையில் ஒரு ரவுண்டு வாக்கிங், அதை மத்தியானம் கொஞ்சம் லைட்டாக ஸ்லீப் பண்ணிவிட்டு ஒரு five o'clock seven to நல்ல ஒரு வாக்கிங். நம்ம பர்ச்சேஸ் தான் பண்ணி ஆகணுங்கிறது கிடையாது. நம்ம இந்தியாவிலே இது மாதிரிலாம் பெரிய மால் வந்துருச்சு. கோயம்புத்தூர், சேலம், சென்னை எல்லா ஊர்லேயும் வந்துருச்சு இந்த மாதிரி மால்லாம். அவங்கள பார்த்துட்டு எல்லாமே நம்ம ரொம்ப எக்கனாமியாக ரொம்ப அட்வான்ஸாக போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குல்ல. கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு இனிமையாக எவ்வளோ சாப்பாட்டு கடைங்க பாருங்களேன். ம் எவ்வளோ பாரு அவங்க. நான் அப்போ தான் வீடியோ எடுத்துகிட்டே போகிறேன். வீடியோ எடுக்கிறதையும் அவங்க பார்க்க மாட்டாங்க, அவங்களையும் அப்போ தான் பார்க்க மாட்டேன். நான் ஏதோ ஃபோனில் மெசேஜ் பார்க்குற மாதிரி பார்த்துட்டே நடந்துட்டு போகிறேன் பாருங்க. எவ்வளோ நல்லா இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது. இந்த அருமையான தருணத்தில் நம்ம வாழ்க்கையில் நமக்கு முக்கியமாக என்ன வேணும்? பசிக்கணும், நல்லா பசிக்கணும், நல்லா சாப்பிட்ணும். வயிற்றுக்கு துரோகமே பண்ணக்கூடாது. நம்ம குடலை வந்து நீட்டாக சுத்தமாக வச்சுட்டா எந்த வித வியாதியுமே வராது. அந்த காலத்தில் டாக்டர்கிட்ட போனால் என்ன கேட்பார் டாக்டரு? மல்லஞ்செல்லாம் கழிச்சிட்டிங்களா, எல்லாம் இப்போல்லாம் காலை கடன் எல்லாம் முடிச்சிட்டிங்களா, நல்லா இருக்கா அப்படி தான் கேட்குறாங்க. அது இருந்தாலே நமக்கு வியாதியே வராது, நம்ம ரொம்ப நல்லா இருப்போம். அற்புதமாக இருக்குது பாருங்கள். எங்கேயாவது விதைச்சா தான் நம்ம எங்கேயாவது அறுவடை பண்ண முடியும். எதுவுமே திடீர்னு வராது. நம்மளால் முடிஞ்ச வகையில், நம்மளால் கோயில் கட்ட முடியலையா, கும்பாபிஷேகம் பண்ண முடியலையா, அன்னதானம் பண்ண முடியலையா, அவங்க ஒரு ஏழைக்கு கல்வி அறிவித்தல் அப்படின்னாரேல, அது மாதிரி நம்மளால் என்ன முடியுதோ ஒருத்தவங்க வரையில் அது ஒதுங்கி போகிறதே ஒரு பெரிய ஹெல்ப்பு தான். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது. பிள்ளைகளெல்லாம் அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறாங்க. எல்லார் கையிலையும் விதவிதமான பைரவர். நான் இங்கே வந்ததுலேருந்து இந்த நாயின்னு சொல்கிறதே கிடையாது, பைரவர் பைரவர் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், அற்புதமாக இருக்குது. நீங்களும் ரசிங்க, நீங்களும் பாருங்கள். நீங்களும் ஏதோ வகையில் அப்பத்தா மாதிரி ஒரு பயணம் நிச்சயம் உங்களுக்கும் கூடிய விரைவில் இருக்கும். அந்த பயணத்தில் அடடா ஆச்சி சொன்னாங்களே, நம்மளும் இதெல்லாம் வந்து பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க நடந்துட்டுருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரொம்ப அருமையான கடைகள், அற்புதமான கடைகள். இயற்கையை ரசிக்கிறது வந்து ரொம்ப நம் அதாவது என்ன சொல்கிறது, எல்லோரும் கவிதை எழுத முடியாது, எல்லோரும் கவிஞராக முடியாது, எல்லாரும் எழுத்தாளராக முடியாது.
மேடை தேவையில்லை, சால்வை தேவையில்லை, யாரும் எழுதி கொடுத்ததை படிக்க வேண்டாம். ஃப்ளோவாக அந்த குரல் இனிமையோட அன்போட ஃப்ளோவாக ஆனந்தமாக, அம்மா உங்களுக்கு எப்படியம்மா இப்படி எனர்ஜி கிடைக்கிது அப்படிங்கிற அடுத்தவங்க பார்த்து கேட்குற மாதிரி இறையருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம ஏற்ற வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், சொந்தக்காரவன் நல்லா இருக்கணும், எல்லாரும் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், நல்ல முக்தி கிடைக்கணும், பிள்ளைங்களையெல்லாம் நல்லா வளர்க்கணும், நல்லா படிக்க வைக்கணும். பிள்ளைங்கள்ட்ட முக்கியமாக அப்போ தான் எப்போவுமே சொல்கிறது, நமக்கு பெரிய பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க, மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு, அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு, விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அப்போ தான் எப்போவுமே சொல்கிறது, பசங்க முக்கியம். முதல்ல first behaviour well discipline. Discipline இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக எஜுகேஷன் வந்துடும். என்ன சொன்னார் பட்டுக்கோட்டையார்? ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வாழ்க்கை. ஃபுட்டு ஒன்லி வளர்ச்சி கிடையாது, ஃபுட்டோடு சேர்ந்து நமக்கு ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கணும், டிசிப்ளினையும் கற்றுக் கொடுக்கணும். பிள்ளைங்க முதல்ல முக்கியமாக டிசிப்ளின், அப்புறம் லிசன் பண்ணணும், எதைனாலும் வாட்ச் பண்ணணும், கவனிக்கணும். அடுத்தது லிசன் பண்ணதை லேர்ன் பண்ணணும், அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வெல் பிளான், இந்த லீவை நம்ம இந்த மாதிரி டைம் பாஸ் பண்ணணும், எக்ஸாமுக்கு நாம் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும், டெய்லி ஒன் பேஜ் எழுதி பார்க்கணும். நம்ம ஒரு தடவை படிக்கிறது நூறு, ஒரு தடவை எழுதி பார்த்தா நூறு தடவை படித்ததுக்கு சமம். எழுதையில் என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது தெரியுமா? கை வந்து நல்ல நரம்பெல்லாம் அந்த கை வழியாக போய் மூளையில் போய் ஸ்டோர் ஆயிரும். நான் பிரெயினை வச்சு தானே கம்ப்யூட்ரு கண்டுபிடிச்சான். கூகுள் வந்து நமக்கு கூகுள் பிச்சை தானே நம்ம தம்ப இந்தியன் தானே கூகுளை கண்டுபிடிச்சாரு. நம்ம வந்து முக்கியமாக அந்த ஹேண்ட் ரைட்டிங் எழுதையில் நல்ல ஹேண்ட் ரைட்டிங் வரும், மெமரி பவர் கூட வரும், படித்தது மறக்காமல் இருக்கும். தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சொல்லுவீங்க. அதனால் என்ன, உங்களால் நாற்பது முடியுமா அந்த நாற்பதுக்குள்ளது எஃபெக்டை நல்லா போடுங்க. உங்களால் அறுபது முடியுமா அறுபதுக்குள்ளே எஃபெக்ட் போடுங்க. எல்லோரும் டாக்டர் ஆக முடியாது, எல்லோரும் இன்ஜினியர் ஆக முடியாது, எல்லோரும் பிஸ்னஸ் ஆக முடியாது, பிஸ்னஸ் மேன் ஆக முடியாது. அவங்க அவங்களுக்கு என்ன உள்ளதோ. ஆனால் main main important world level kids discipline இருக்கணும். டிசிப்ளின் இருந்தால் இப்போ அப்துல் கலாம் எல்லாம் ஐயாலாம் அப்படி தானே. அவர் இன்னும் பெரிய இந்த ஹைட்டானிக் ஸ்கூல்லையா படித்தார், வெறும் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படித்தார். அந்த தாயோட கஷ்டம், தகப்பனோட கஷ்டம், வாழ்க்கைனா என்னன்னு நம்ம ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அச்சீவ் பண்ணார். அதனால் நீங்கள் எல்லாருமே பிள்ளைங்க நல்லா படிங்க, நல்ல பிள்ளைங்களாக இருங்க, சாப்பாடோடு சேர்ந்து அறிவையும் வளர்த்துக்கிறங்க. ஓகேவா? ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது இந்த கடை. எல்லோரும் சென்டரில் ஒரு கடை போட்டிருக்காங்க.
சைடில் ஒரு கடை போட்டிருக்காங்க. ரொம்ப எல்லோரும் பார்த்தா நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாருமே நம்ம முன் ஜென்மத்தில் பார்த்த முகங்களா, தெரிஞ்ச முகங்களா எல்லோரும் இந்த ஊரில் என்ன பண்ணுறாங்க, சாப்பாட்டோட இன்னொன்று ரொம்ப பிடிச்சிருக்கேன்னு தெரியுமா, பர்ச்சேஸ் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம காரில் போகையில் பார்த்தா வேண்டாத வெளியே அள்ளி வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை யாராவது இப்போ சிம்பிளாக ஒருத்தவங்க வாடகைக்கு இருக்காங்க, இப்போ வந்தோடனே பொருளெல்லாம் வாங்க முடியாது, அவங்களுக்கு பிடிச்சா என்ன பண்ணலாம், அவங்க வந்து ஒரு டாக்ஸியோ ஒரு காரோ எடுத்துகிட்டு வந்து அந்த ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணலாம். அதனால் எப்போவுமே வந்து யாருமே குப்பையில் எங்கேயுமே தூக்கி போடுறது கிடையாது. ஒரு பாட்டில் கூட, ஒரு காலி பாட்டில் கூட லேபிளோடு இருந்தால் அது ஒரு டென் பைசா அப்படிங்கிறது, அந்த இந்த ஊரில் டென் சென்ட்டு அது போட்டு கூட இங்கே எதுவுமே நோ வேஸ்ட்டு. ரொம்ப அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குல்ல, அழகாக இருக்குது. இந்த டாய்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கீ செயின்லாம் எல்லா கடையுமே ஃபைவ் டாலர் கடை இருக்குது, டூ டாலர் கடை இருக்குது, டென் டாலர் கடை இருக்குது. எங்கே பார்த்தாலும் வந்து என்ன சொல்கிறது, அதாவது கிளியரன்ஸ் கிளியரன்ஸ் சேல் சேல், அதுதான் அட்ராக்டிவ். கடைக்குள்ளே ஆளை கூப்பிடுறது சேல். ஐயோ என்ன சேல் போட்டிருக்கானு போயிட்டு கடைக்குள்ளே போனால் சும்மா வருவோமா? ரெண்டு பொருளை வாங்கிட்டு தான் வருவோம். கிளியரன்ஸ் போட்டிருக்காங்க, உள்ளே போயிட்டு சும்மா வருவோமா? கடைக்குள்ளே போனால் நமக்கு ஏதோ ஒன்று பிடிச்சி போயிடும். அதனால் ஒரு ஒரு அம்மா சொல்லுவாங்க, நம்ம ஒரு இடத்துக்கு போகையில் நம்ம என்ன வாங்கணும்னு ஐடியா பண்ணிட்டு போகிறோமோ அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணுமா, வேறு எதெல்லாம் பார்த்தா மனசு அலப்பாயுமா. அப்படி இருந்தால் நம்ம ரொம்ப குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி நம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்கலாம். காசை வந்து எக்கனாமியாக இருக்கலாம். இல்லாட்டி நம்ம போட்டு கடையை அலசி எல்லாம் வாங்கிட்டு வருவோம். பில் போடுற இடத்துல நமக்கு நமக்கு விட அதை விட பெட்டராக ஒன்று தேடும், மறுபடியும் போய் தேடிக்கிட்டே இருப்போம். ஓகேவா? நமக்கு என்ன தேவைகளோ தேவைகளை மட்டும் நிறைவேற்றினா நம்ம வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக இருக்கும். காசு செலவழிச்சாதான் வாழ்க்கைன்னு கிடையாது. எக்கனாமியாக தேவைகளை நம்ம நிறைவேற்றினாலே அதுவும் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது அருமையான ஒரு வாழ்க்கை. அப்போ தான் உங்களுக்கு பாய் பாய் சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன், ரெண்டு விரல் கேட்டு காட்டி உங்களோட அப்பத்தாவுடைய என்னோடய வைப்ரேஷனை உங்களுக்கு கொடுக்குறேன், என்னோடய எனர்ஜியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், என்னோடய பாசிட்டிவ் வைப்ரேஷனையே கொடுக்குறேன். என்னைய மாதிரியே அப்பத்தா செவன்ட்டியில் ரொம்ப நல்லா நிம்மதியாக பெரிய குடும்பத்தில் பிறந்து பெரிய குடும்பத்தில் கல்யாணம் ஆகி, அதாவது என்ன சொல்கிறது, என்னோடய சர்க்கிளை எப்பவுமே சந்தோஷமாக ஹாப்பியாக கலக்கலன்னு வச்சுக்கிற மாதிரி நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அருமையாக இருக்கு பாருங்கள், ஆனந்தமாக இருக்குல்ல. இந்த பக்கம் இருந்து பார்க்கையில் அந்த பக்கம் இருந்து பார்க்கையில் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இங்கே ஒரு சின்ன பிள்ளை மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி இங்கிட்டு நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறது, அங்கிட்டு நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறது. அதாவது சிறு அது என்ன சொல்கிறது, சிறு குழந்தை போல் ஓடி விளையாடு பாப்பா மாதிரி ஆயிட்டேன். அப்போ தான் ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்கள், அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லோரும் இங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆழ் மனதில் நினைக்கும் நல் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். எல்லோரும் நிம்மதியாக இருப்பீங்க.
உங்களுக்கு வாழ்க்கையில் தேவையானது கிடைக்கும். பிள்ளையெல்லாம் படித்து வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டால் போவீங்க. அப்பா கூடவே அப்பா அம்மா கூடவே பக்கத்தில் எங்காவது கோயம்புத்தூர் சேலம் மாதிரி இருக்கணும்னா அதுவும் இருப்பீங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். பிள்ளைங்களுக்கெல்லாம் டாக்டர் சீட்டு கிடைக்கும், மெடிசன் சீட்டு கிடைக்கும். பிள்ளைங்க வாழ்க்கையில் ஸ்போர்ட்ஸில் எல்லாத்துலேயும் மியூசிக்கில் எல்லாம் அச்சீவ் பண்ணுங்க. எங்கே பார்த்தாலும் பேரன் பேத்திங்க தான், எங்கே பார்த்தாலும் நம்ம இந்தியன்ஸ் தான். அவ்வளோ ஆசையாக அவ்வளோ அன்போட, அதாவது யோகா என்ன, தமிழ் ஸ்கூல் என்ன, த அதாவது தமிழ் கல்ச்சர் என்ன, ஃபங்க்ஷன் என்ன, ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்கையிலே என்னென்ன தோணுது பாருங்கள். இதை விட்டு வ வர்ற மனம் இல்லாமல் இங்கிட்டும் அங்கிட்டும் சுற்றி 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 ஆனந்தத்தை, இந்த ஆனந்தத்தை என்னுடைய ஆனந்தத்தை என்னை சேர்ந்தவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும். எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கணும், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இன்றைக்கி சாப்பிட்டோமா, நிம்மதியாக படுத்தோமா, கலக்கலன்னு யாரை பார்த்தாலும் ஒரு பிளெஸ்ஸிங் வார்த்தை சொல்லுங்கள். நல்லா இருப்பீங்கங்க, நல்லா இருப்பீங்க. அம்மா உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். நம்ம நாளைக்கு பார்க்கலாம், மீட் பண்ணலாம். ஒரு நாள் ஒரு ஒரு டைம் காஃபிக்கு வாங்க. வந்து இந்த ப்ரிப்பேர் பண்ணுற சாப்பாடெல்லாம் அப்பத்தாவுக்கு பிடிக்காது, நல்ல சாப்பாடு வாங்க, வீட்டுக்கு வாங்க சாப்பிடன்னு எல்லாரையும் நம்ம welcome பண்ணணும்.